அக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னம்மா? காலையில் ஜிப்பு பவுச் வெட்டிட்டு இருந்தேன்ல, இந்த சாரி பவுச்சு, அதுக்கு தான் ஜிப்பு இது.
ஆமாம். ஆ.
அது பிளாஸ்டிக் கவர் கீழே கொடுப்போம், மேலே வந்து இந்த ஜிப்பு வைக்கணும்.
ஓ, சரி.
அதுக்கு தான் இது ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
அந்த பை எப்படி வரும்னு கேட்டீங்களோ?
இந்த பை எப்படி வரும்?
இந்த இது
இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்கும்?
இப்படி வரும்.
ஓ, அப்படிங்களா?
ஓகேவா? இதில் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது.
நல்லா இருக்குது. செம்மையாக இருக்குது. கொஞ்சம் மேலே மேலே தூக்கி பிடிங்க. சூப்பராக இருக்குது. ம் ம்.
ஓகேவா? இதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ, இன்னும் மாடல்ஸ் எதுவும் இருக்குதாங்க்கா?
இன்னும் நிறைய இருக்குடா, நம்ம இதெல்லாம் கொஞ்சம் சொல்லணும்.
ம், சரி. நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாம் வெளியிலேருந்து பீஸ் தைக்கிறதுக்கு கேட்குறாங்கக்கா, அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க?
ஆமாண்டா, அதே நிறைய போ நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க.
ம் ம்.
அதுவும் வெளி மாவட்டத்துலேருந்தே தான் ஃபோன் பண்ணுறாங்க. நம்ம இருக்கிறது கோயம்புத்தூர், ஆனால் எல்லோரும் வெளியிலேருந்து நிறைய பேர் கூப்பிடுறாங்க.
ம்.
அவ்வளோ தூரத்துக்கு கொடுக்க முடியாதுங்கிறது ஒரு பக்கம் கவலையாக இருக்குது.
ம்.
ஆனால் இவ்வளோ பேர் ஆதரவு அளிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
ரொம்ப நன்றி. ஆ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்ப்போம், அந்த உங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்குற அளவுக்கு பல்க் ஆர்டர் டைமோட வரும். அப்போ நம்ம அதை பயன்படுத்திக்கலாம்.
ம் ம் ம்.
நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நாங்கள் எப்போ வேணாலும் உங்களுக்கு கூப்பிட்ற மாதிரி வீடியோ போடுவோம்.
ம்.
அப்புறம் நான் ஒன்று பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து பேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பை, ஹேண்ட்பேக் கைப்பிடி வச்சு ஒரு பை மட்டுமே தைப்போம்னு இல்லை, நாங்கள் எல்லா பேக்குமே தைப்போம். பார்த்தீங்கன்னா இது ரெண்டு ரோப் வச்ச சுருக்கு பை. அடுத்தது இது வந்து ஒரு ரோப் வச்சது. இது வந்து
கெஜெட் பை.
கெஜெட் வச்சு ஹேண்டில் எல்லாம் ஸ்ட்ராங்காக போட்டு மாடலே வந்து வேற மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
அடுத்து இதெல்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, நாங்கள் வீடியோ போட்டேக்கிறதுனால பார்த்துருப்பீங்க. இது வந்து ஜூட் பேக்.
ம்
ஜூட்டில் நாங்கள் ஃபேப்ரிக் வச்சு பண்ணியிருக்கிறோம்.
ம்.
ஜூட்டாகவே பண்ணியும் கொடுப்போம்.
ம்.
அடுத்தது இது பேக் பேக், தோலில் போட்டு போவாங்கல்ல அந்த பேக்கு, பேக் பேக்கு.
ம்.
அப்புறம் நான் ஓவன் பேக்குகளும் கனெக்ட் பண்ணி கொடுப்போம் எல்லாமே.
ம். ம்.
அடுத்து இது இது பார்த்துக்கோங்க. அடுத்து இது சேரீ பவுச். சேரீ பவுச் வந்து வெல்க்ரோ வச்சு இது ஒரு மாடல். ஓகேவா? அடுத்தது இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒன்று பார்த்துருப்பீங்க, இந்த ஜிப்பு வச்சு நாங்கள் அடித்தது. அப்புறம் இது டோட் பேக்ஸு. இது வந்து காலேஜ் பொண்ணுங்களுக்கு ஆகிற மாதிரி இதெல்லாம் வந்து தைச்சு நாங்கள் அப்பப்போ கொடுக்கறது. சாம்பிளுக்காக வேண்டி ஒன்று ஒன்று நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம்.
இதில் ஜிப்பு வச்சு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் பண்ணி கொடுப்போம். உங்களோட வீட்டு விசேஷங்களுக்கு முகூர்த்த பைகளாகட்டும் அல்லது கடைகளுக்காகட்டும் என்ன தேவையாக இருந்தாலும் என்ன மாடலாக இருந்தாலும் எதையும் பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அப்போ எங்களை எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குற வெளியூர் ஃபாலோவர்ஸ்க்கும் வேலை கொடுப்போம். ஓகே, நன்றி.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு வந்து கேட்டுக்கோங்க. Bye friends.